பிரமிடுங்கிறது கிரேக்க மொழிங்க. அது மட்டும் இல்லாம இது பட்டை கூம்பு வடிவில் அமைந்த ஒரு கட்டிட அமைப்பு என்று கூட சொல்லலாம். இந்த பிரமிடோட அடிப்பகுதி பெரும்பாலும் சதுரமாக தாங்க அமைஞ்சிருக்கும். எனினும் இது முக்கோணம், வேறு வகை பல்கோணங்கள் ஆகிய வடிவங்கள்ல அமையிருக்கலாம். இந்த கட்டிடத்தோட நிறையில ஒரு பெரும் பகுதி இந்த அடிப்பகுதியில அமைஞ்சிருப்பதால இவற்றினுடைய புவியீர்ப்பு மையம் நிலத்துக்கு அண்மையில அமைந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த பிரமிடை பொறுத்த வரைக்கும் அமை சில பழங்கால நாகரிக மக்கள் உறுதியான நினைவு சின்னங்களை அமைந்திருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பலாயிரம் ஆண்டுகளா உலகின் மிகப்பெரிய அமைப்புகள் பிரமிடுகளாகவே இருந்திருக்குது. இந்த பிரமிடை பொறுத்த வரைக்கும் கட்டடவியல் அதிசயம் எனப்படக்கூடிய பெரிய பிரமிடில் இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு டன்னிலிருந்து பதினஞ்சு டன் வரை எடையுள்ள ஒரு லட்சத்து முப்பதாயிரத்து கற்களை கொண்டு பதிமூணு ஏக்கர் நிலப்பரப்புல கட்டப்பட்டிருக்குங்க. இதன் அடி சதுரத்தின் ஒவ்வொரு பக்கமும் ஏறத்தாழ இருநூத்தி முப்பது மீட்டர், அதாவது எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து அடி நீளமாக இருந்திருக்குது. இதோட உயரம் கட்டப்பட்ட போது நூத்தி நாற்பத்தி ஆறு புள்ளி ஐந்து மீட்டர், அதாவது நானூத்தி எண்பத்தி எட்டு அடியாக இருந்திருக்குது. உண்மையாலுமே இது ஒரு உலக அதிசயம் என்று தாங்க சொல்ல வேணும். அடுத்து நம்ம எங்க வந்திருக்கோம்னா நம்ம நாட்டுல, அதாவது நம்ம இந்தியாவில் இருக்கிற தாஜ்மஹாலுக்கு தாங்க வந்திருக்கிறோம். தாஜ்மஹாலை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் உள்ள நினைவு சின்னங்கள்ல உலக அதிசயங்கள்ல ஒன்றா விளங்கிட்டு இருக்கு. இது ஆக்ராவில் அமைஞ்சிருக்குதுங்க. முழுவதும், அதாவது இந்த கட்டிடம் முழுவதுமே பளிங்கு கற்களாலான இக்கட்டிடங்க. ஆக்ரா நகரில் யமுனை ஆற்றங்கரையில கட்டப்பட்டிருக்கு.